வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம். இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இருதய ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை. இந்த 4 ரேகையில் கிளை ரேகைகள் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அதோட மாற்றங்கள் என்ன மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளாக ஏற்படுமான்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் வலது கையும் இடது கையும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க. இப்போது இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு சில பேருக்கு செவ்வாய் மேடை நோக்கின மாதிரி பயணிக்கும், இல்லைனா சந்திர மேடை நோக்கின மாதிரி வரும். ஆனால் அதுலேயே இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு 47 48 வயசு வரக்கூடிய அமைப்பில் எல்லோ கலரில் மார்க் பண்ணிக்கிற பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கிளை ரேகை அந்த ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது, அதாவது இந்த புத்தி ரேகையோட ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது அந்த காலப்பீரியடில் என்ன மாதிரி இம்பேக்ட் தரும் உங்களுக்கு மாற்றங்கள், அது நல்ல மாற்றங்களா? அப்போ இந்த 48 வயசு வரக்கூடிய அமைப்பில் அந்த ரேகை வந்து டச் பண்ணுவாங்க, எல்லோ கலர் ரேகை. அந்த காலத்தில் புத்தி ரேகையும் செவ்வாய் மட நோக்கின மாதிரி பயணிக்கிறதுனால இந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணிக்கிற ரேகை கிளை ரேகையும் இவங்களுக்கு சந்திர மட நோக்கின மாதிரி பயணிக்கிறதுனால அந்த காலப்பீரியடில் இவங்க வந்து மண் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, கட்டக்கூடிய யோகம், இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்துடுவாங்க. ப்ளஸ் வந்து அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் கரெக்டாக இருக்கும். சில விஷயங்களை பார்க்கும்போது ஒரு மந்தத்தன்மையாக இருக்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு தெளிவு, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம்ன்ற மாதிரி ஏற்படும். அதுலேயே இவங்களுக்கு வந்து இந்த விதிரேகை கனெக்ட் ஆகிடுச்சுன்னா பெரிய அளவில் பொருளாதார சார்ந்த விஷயங்களில் ஒரு மேன்மையை நோக்கி பயணிப்பாங்க. அப்போ அந்த செவ்வாய் மேடும் சந்திரன் மேடும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களை இந்த ரேகை டச் ஆகக்கூடிய காலத்தில் சொசைட்டிலையும் சரி ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிப்பாங்க. அடுத்தது இந்த சார்ட்டை பாருங்கள். இருதய ரேகையில் கிளியராக உங்களுக்கு குரு மேடை நோக்கிற மாதிரி இருதய ரேகை பயணிக்கக்கூடிய அமைப்பு யோகம், ஆன்மீக ரீதியான விஷயங்களை நாட்டங்கள் அதிகமாக ஏற்படும். நல்ல ஒரு கேரக்டரு, நல்ல ஒரு அன்பாக பழகக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க தான். அப்போது இந்த இருதய ரேகையிலே ஒரு கிளை ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு we shape வடிவத்தில் எல்லோ கலரில் ஒரு மார்க் வருது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு வந்துட்டாலும் சரி இவங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ரீதியான விஷயங்களை பயணிக்கக்கூடிய அமைப்பு, கோவில் பணிகள் செய்யக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ப்ளஸ் வந்து குருமார்களோட ஆசீர்வாதம்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த ஒயிட் கலரில் ஒரு ரேகையை சொல்லக்கூடிய அமைப்பு கீழ் செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறாங்க பாருங்கள். இந்த அமைப்பு அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. அப்போ வந்து சில விஷயங்களை பாசிட்டிவ் அமைப்பு இருந்தாலும் சில கெடுபலனும் இந்த கீழ் செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி ரேகை பயணிக்கிறது சிறப்பு கிடையாது. அதாவது இந்த எல்லோ கலர் ரேகை இல்லாமல் இருதய ரேகையோட அந்த ஒயிட் கலர் ரேகை மட்டும் கீழ் செவ்வாய் மேட்டை நோக்கிற மாதிரி பயணித்தா பொருளாதார சார்ந்த விஷயங்களில் விரயங்கள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு, நம்ம எடுக்கக்கூடிய முடிகள் தவறாக பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும், சொத்துக்கள் விரயமாகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு எல்லோ கலர் லைன் இருக்குது சிறப்பு, இருதய ரேகை குரு மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறது சிறப்பு. ஆனால் கீழ் செவ்வாய் மேட்டிலேருந்து இந்த ரேகை கனெக்ட் ஆகுது, ஒயிட் கலர் ரேகை வர்றது சிறப்பு கிடையாது. அடுத்தது இந்த சார்ட்டை பாருங்கள்.
இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் பயணிப்பாங்க. அப்போது இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அந்த அமைப்புக்கு கரெக்டாக இந்த ப்ளூ கலரில் ஆயில் ரேகை மெஷர் பண்ணிக்கிறோம் பாருங்கள். அதில் ஒரு கிளை ரேகை சொல்லப்போ அப்படியே பிரிவினை காட்டி மணிக்கட்டு வரைக்கும் வருது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். அந்த ரேகை இருந்தால் அந்த காலகட்டம் சொல்லும்போது ஒரு 45 வயசுலேருந்து அப்ராட் சார்ந்த விஷயங்களில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். ஒரு 30-35 வயசுலேருந்து அப்ராடில் போனாலும் ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வராது. ஆனால் அவங்களுக்கு ஒரு 45 ஏஜ் ஒரு ஒரு கைரேகை ஒரு ஒரு மெஷர்மெண்ட் வரும். அந்த காலப்பீரியடில் வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி பிஆர் விசா வாங்கி நல்ல ஒரு பர்மனெண்ட்டான அமைப்பில் இருப்பாங்க. இதை தவிர்த்து ஒயிட் கலர் ஒரு மார்க் வருது பாருங்கள். அந்த காலகட்டத்தில் அப்ராடு பயணிப்பாங்க. அப்போ அந்த காலப்பீரியெலாம் 27 வயசு, அது மாதிரி ஒரு 31 வயசு, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அப்ராடில் பயணிக்கூடிய அமைப்பு. அது செட்டில் ஆவாங்களான்றது விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு எல்லோ கலரில் மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகிட்டு பயணிச்சுன்னா அப்ராடில் செட்டில் ஆகுவாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு போவாங்களா, இல்லைனா ஜாப் நிமித்தமாக பயணிக்கக்கூடிய அமைப்பு, அங்கேயே போய்ட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த மாதிரி கைரேகை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தொழிலுக்கு உண்டான ரேகை, ஜாபுக்கு உண்டான ரேகை இதெல்லாம் சப்போர்ட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் அப்ராட் சார்ந்த விஷயங்களை பயணித்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த குரு விரல் சொல்லக்கூடிய அமைப்பு இண்டஸ் ஃபிங்கர், சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பு ரிங் ஃபிங்கர். இந்த ரெண்டு விரலும் சமமான நிலையில் இருக்க பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலே அவங்க குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அதே மாதிரி சொசைட்டிலையும் சரி ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிப்பாங்க. அதில் முக்கியமாக இந்த குரு மேடு நல்லா இருக்கணும், சூரிய மேடு நல்லா இருக்கணும். இந்த இரண்டு மேடுகளும் நல்ல ஒரு சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க வந்து வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பழகக்கூடிய நபர்களிடமும் சரி ஒரு நல்ல ஒரு நேம் ஃப்ரேமில் பயணிக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடாங்க. சில பேர்லாம் பார்க்கும்போது வீட்டில் நல்ல பேர் இருக்கும், வெளியே நல்ல பேர் இருக்காது. சில பேர் வெளியே நல்ல பேர் இருக்கும், வீட்டில் நல்ல பேர் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சமமான நிலை இருந்து அந்த குரு மேடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த குரு மேடு நல்லா இருந்து ப்ளஸ் வந்து சூரிய மேடு சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க சக்ஸஸை நோக்கி இவங்க வந்து பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போது இந்த மாதிரி கைரேகை உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ சொல்லக்கூடிய ரேகை எல்லாமே கொஞ்சம் யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு தான். மன ரீதியான விஷயங்களும் சரி, தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சொசைட்டிலையும் சரி ஒரு நல்ல ஒரு மதிக்கத்தக்க அமைப்பில் பயணிக்கூடிய கைரேகை அமைப்பு தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.